குறைஞ்சபட்சம் 3000 கிராமங்களையாவது சந்திச்சிருவோம். இப்படி கிளம்பவும் எல்லா சாதிக்காரனும் சாதி சங்க தலைவரும் என்ன பண்ணிட்டான், ஏய் எட்ரா KK Selvakumar video விட இன்னைக்கு என்ன பண்ணிருக்காரு, மஞ்ச சட்டை மஞ்ச வேட்டி போறாரு. நம்ம என்ன பண்ணலாம், நான் சிவப்பு சட்டை சிவப்பு வேட்டி பொட்டு அவர் ரவுண்டா வச்சிருக்காரு. ரவுண்டா வச்சிருந்தா அவரை மாதிரியே வச்சிருக்காருன்னு சொல்லுவாங்க. ரவுண்ட் அப்படியே மேலமா இழுத்துடுறா, மாறி போச்சா அடையாளம். சிவப்பு சட்டை சிவப்பு வேட்டி ரவுண்டா வச்ச பொட்ட மேலமா இழுத்துடுறா, கிளம்புடா அப்படின்னு கிளம்பிட்டான். நீ கிளம்புவ ராஜா, 5000 கிராமத்தை கூட தமிழகத்துல தலைவரால சந்திக்க முடியும். உன் கிராமம் 500 கிராமம் கூட தமிழகம் முழுக்க இருக்காது ராஜா. அதனால கவனமா கூட்டம் போடு. இந்த மன்னரை பத்தி எழுதுறது, திருமங்கை ஆழ்வாரை பத்தி எழுதுறது, இதெல்லாம் விட்டு நிறைய தடவை செருப்புல கழட்டி அடிச்சாச்சு. அவங்கள செருப்புல கழட்டி நிறைய தாட்டி அடிச்சாச்சு. அடிச்சா என்ன பண்றான், யாரையாவது விட்டு புலம்புறான், ஏன் இந்த ஆள் மட்டும் இப்படி பேசுறாப்ல, குருமணி அண்ணன் மட்டும் ஏன் அப்படி பேசுறான்னா, மானமும் ரோசமும் உள்ள தலைவனை தலைவனாக குருமணி அண்ணன் ஏத்திருக்காண்டா, அதனால அவனுக்கு ரோசம் வருண்டான்னு சொன்னேன். மானமும் ரோசமும் கொண்ட தலைவனை யாரெல்லாம் ஏற்றிருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த சமுதாயத்தினுடைய வரலாறுகள் திருடப்படும் போது ரோசம் வரணும்.